Tenkasi மாவட்டம் ஊத்துமலை அருகே போலீசாரை கண்டித்து ஒரு தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பரபரப்பான சம்பவம் குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், சாலை மறியலில் ஈடுபடுவதற்கான காரணம் என்ன? அவர்கள் தரப்பில் என்ன தெரிவிக்கப்படுது?
நிச்சயமாக தனலட்சுமி, அதாவது தென்காசி மாவட்டம் ஊத்துமலை அருகே உள்ள வெண்ணிலிங்கபுரம் பகுதியில் இரு சமூகத்தை சேர்ந்த சில நபர்களிடையே நேற்றைய தினம் சுடுகாட்டுக்கு செல்லும் போது ஏற்பட்ட பிரச்சனையில் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தாக்கப்பட்ட நபர்கள் மீது தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்ததாக கூறப்படும் நிலையில் இதற்கு கண்டனம் தெரிவித்து வெண்ணிலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தாக்குதல் செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஊத்துமலை ரெட்டியார்பட்டி செல்லும் சாலையில் இந்த சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் அவர்களிடம் போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரஞ்சித்.